அப்ப சொல்றா அந்த தங்கை சொல்றா, கவிராஜருடைய தங்கை, ஆனா சித்த நேரத்துக்கு முன்னாடி ஒரு பெண்மணி நம்ம வீட்டுக்கு வந்து வளையல்கள்லாம் கொடுத்துட்டு போனா இது மீனாட்சிக்குன்னு சொல்லிட்டு அப்படின்னு வளையல்களை காமிக்கிறாளாம். எந்த வளையல்களை காசியில வாங்கப்பட்டதோ அந்த வளையல்களை காண்பிச்ச உடனே அப்போதுதான் கவிராஜருக்கு புரிகிறது, மீனாட்சியாக தனது வழிப்பயணத்தில் உடன் வந்தவள் தனது மகள் அல்ல, சாட்சாத் அந்த அம்பிகையே, அந்த மதுரை மீனாட்சியே தன்னுடன் பயணித்திருக்கிறாள், தன்னுடன் வந்திருக்கிறாள்ங்கிறது அப்பத்தான் அவருக்கு தெரிகிறது. ஒரு உச்சமான bakthi அப்படின்னு சொன்னா தெய்வம் நமக்கு எப்படி சேவை பண்ணும்னா ஒரு குழந்தை போல நமக்கு சேவை செய்யும். ஒரு தெய்வத்தினுடைய மனம் என்பது குழந்தை மனது. என்ன காரணம்? ஒரு குழந்தைக்கு பிறரை தண்டிக்க தெரியாது, பிறரை கண்டிக்க தெரியாது. அதே போல ஒரு தெய்வத்திற்கும் பிறரை கண்டிக்க தெரியாது, பிறரை தண்டிக்க தெரியாது.